Mercury YouTube channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் காவியா. இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரயான் மூவில வாட்டர் பாக்கெட் அப்படின்ற சாங்கை மிகவும் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது. அந்த சாங்கோட பாடலாசிரியர் தான் கானா காதர் அண்ட் அவங்க ஃபேமிலியும் மீட் பண்ண வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம அவங்கள பத்தி நிறைய தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார். வணக்கம் மேம். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா.
உங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு வரும்போது அவங்க இன்ட்ரோவே பிரம்மாண்டமா இருந்தது. தனுஷ் சாரா இருக்கட்டும், ஏஆர் ரஹ்மான் சார், அவங்களே உங்களை வந்து ட்ரெண்டிங் பண்ணாங்க. ஸோ எப்படி உங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது? ஸோ அவங்களே சொல்லியிருந்தாங்க 20 to 30 audition மாதிரி போயிருந்தது, அதுல ஒரு யூனிக்னஸ்ஸாக நாங்கள் எங்களை செலக்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னாங்க. நீங்க எப்படி அதை சாட்டிஸ்ஃபை பண்ணீங்க? எப்படி உங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைச்சிது?
எனக்கு இந்த வாய்ப்பு எப்படி கிடச்சிதுன்னா, நம்ம ஏரியா வண்ணாரப்பேட்டை லோக்கல் ஸ்லம் ஏரியா தான் அது. பேண்டு கடைங்கெல்லாம் அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த இடத்துல வந்து ஒரு 3 அசிஸ்டன்ட் டைரக்டர் வந்தாங்க. அவங்க பேர் வந்து நிஷாந்த்து ப்ளஸ்ஸு குரு பாலாஜி, இன்னொருத்தர் பேர் தெரில எனக்கு. அவங்க 3 பேர் வந்திருந்தாங்க. இதுமாரி வந்து ஏரியாவில் வந்து கானா சிங்கர்ஸ் யாருன்னா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. கேட்டுட்டு இருக்கும்போது நம்ம ஃப்ரெண்டுங்க அந்த இடத்துல இருந்திருக்காங்க, மணின்னு சொல்லிட்டு. அதுமாரி என் ஃப்ரெண்டு எழுதுவான், பேர் காதரு, நல்லா பாடுவான், நல்லா எழுதுவான் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டாங்க. ஃபோன் பண்ணி இந்தமாரி வாடா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் என்ன பண்ணேன், சரி ஃபோன் பண்ணாங்க, நான் ஃபஸ்ட்டு எடுக்கலை. அதுக்கப்புறமா என் தம்பி மூலியமாக வந்து என் தம்பி வீட்டுக்கு வந்து சொன்னான், இதுமாரி கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் போயிட்டேன். போனால் அதுமாரி சொன்னாங்க. ஆனால் வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, தனுஷ் சார் படம் தான் 50வது படம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பட் வந்து அதை நான் நம்பலை. சரி ஏதோ ஃபேக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே கான்டாக்ட் நம்பர்லாம் ஷேர் பண்ணி அவங்க கான்செப்ட் சொன்னாங்க. இந்தமாரி வந்து ஒரு பொண்ணை கலாய்க்கணும், கலாய்ச்சி எழுதணும் பாட்டு. ஆனால் கலாய்க்கிறதுனா ரொம்ப இதுவாக இருக்கக்கூடாது, ஒரு ஃபன்னாக இருக்கணும் அப்படின்னாங்க. சரி ஓகே ப்ரோ நீங்கள் நம்பர் கொடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுநாளே சாங் கொடுத்தேன் அவங்களுக்கு. அந்த கான்செப்ட்டுக்கு ஏற்ற மாரி ஒரு 2-3 சாங் கொடுத்தேன். அதில் வந்து இது வந்து அப்படி இது அவங்க சொன்ன கான்செப்ட்டுக்குன்னு சொல்லிட்டு அப்பயே எழுதுனேன் அந்த பாட்டை. கூப்பிட்டு வந்தாங்க ஆடிஷன் மாரி. அவங்க வந்து ஓப்பனாக சொல்லிட்டாங்க, இந்த ஆடிஷன் தான் ப்ரோ, அது வந்து கன்ஃபார்ம் பண்ணி காட்டிங்க அப்படின்னாங்க. சரி ஓகே ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நானும் எழுதுனேன். நான் எல்லா படமும் அந்த மாதிரி தானே, நம்ம வந்து சரி போய் எழுதுவோம், கூப்பிடுவாங்க, ஒன்று கிடைக்கும் கிடைக்காது. நம்ம அதை வந்து அந்த நம்பிலாம் எழுதலை. சரி கிடைக்குதோ இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுதி கொடுத்தேன். கொடுத்ததுக்கு அவங்க என்ன பண்ணாங்க, ப்ரோ செம்மையாக இருக்குது ப்ரோ. அவங்க வீடியோ எடுக்கும்போதே சிரிச்சிட்டாங்க இல்லை லிரிக்ஸ்லாம் கேட்டு. மோஸ்ட்லி வந்து நான் அந்த டியூனில் எழுதலை, நம்ம லெஜெண்டு தான் அது டியூனே வேறு மாதிரி பண்ணிட்டா போல். நான் எழுதுறது வந்து ஒரு கானா சாங்கில் எழுதுனேன். நீ இருக்கிறியே ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவளை கொட்டாயா, மஜாவா இனிக்கிறியே பஞ்சு மிட்டாயா, கதையில கண்ணை விட்ட நானும் கம்மாயா, சோஜாவா படுத்துக்குவேன் ஓ மடியில சாஞ்சி, வாட்டமா இருக்கிறியே வாட்டர் பாக்கெட்டு மூஞ்சி, காஞ்ச மிளக போல நான் இருக்கிறேன் காஞ்சி, மனச உசுப்புரிய மீனை போல அஞ்சி, நீ மீனை போல அஞ்சி.
ஸோ நீங்க எழுதின அந்த சாங் வந்துட்டு ஓகே ஆயிடுச்சுன்றது உங்களுக்கு எப்போ தெரியும்?
எனக்கு வந்து நான் சாங்கை வந்து கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு அவங்க வந்து ஒரு 1 வீக் கழிச்சு எனக்கு கால் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு என்ன சொன்னாங்கன்னா, வேசார்பாடிலேருந்து ஒருத்தவங்க செலக்ட் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொன்னோன்னே நானும் கம்முன்னு விட்டுட்டேன். சரி விட்டு என் ஒர்க்கை பார்த்துட்டு இருக்கேன், பெயிண்டிங் ஒர்க்கை பார்த்துட்டு இருக்கேன். சரி வருதோ இல்லையா நம்ம சொல்லிட்டாங்களே அப்படின்ற ஒரு நான் அதுக்கப்புறமா என்ன நினச்சேன், சரி வராது போல இருக்கு அப்படின்னு நினச்சேன். ஆனால் நெக்ஸ்ட் வீக் எனக்கு கால் வருது. அதான் ஃபுல்லாக ஆடிஷன் போயிட்டுருக்கு. ஒரு ஒரு ஏரியாவில் ஒரு ஒரு ஆளை வந்து செலெக்ஷன் பண்ணி சாங்ஸ் வந்து இது பண்ணியிருக்காங்க, கலெக்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கு நெக்ஸ்ட் வீக் கால் பண்ணி காலையில் ஒரு 7:30 மணிக்கு ஃபோன் வருது. நான் ஃபோன் எடுக்கலை. பார்த்தா மெசேஜ் போட்டிருக்காரு அந்த நிஷாந்த்ன்ற ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர், ப்ரோ இந்தமாரி வந்து நம்ம லிரிக்ஸ்லாம் போட்டு இதில் வந்து கொஞ்சம் கரெக்ஷன்ஸ் வேணும் ப்ரோ, ஃபீமேல் சிங்கர் பாடுற மாரி அப்படின்னு சொல்லி சொன்னார். என்ன ப்ரோ ஃபஸ்ட்டு இந்த மாரி சொன்னீங்க, இப்போது ஃபஸ்ட்டு செலக்ட் ஆகி வேறு யாரோ செலக்ட் ஆகிட்டாங்கன்னு சொன்னீங்க, இப்போ என்ன ப்ரோ நீங்கள் இந்த மாதிரி சாங் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். புரியுது ப்ரோ, உங்களோட கஷ்டம் என்னன்னு சொல்லிட்டு புரியுது, யாராக இருந்தாலும் நம்பிக்கை இருக்காது தான். சொல்லுங்கள் ப்ரோ, நான் உங்களுக்கு எதனா அட்வான்ஸ் எதனா பண்ணணுன்னா கூட பண்ணுறோம். நம்ம ஷூட் போயிட்டுருக்கு, நல்லா கிளியராக கேட்குது. அவங்க வந்து ஷூட்லேருந்து கால் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நான் அண்ணா ஒர்க்கும் பண்ணிகிட்ருக்கேன். சரி என்ன தான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டேன். நான் கொடுக்கலாமா வேணாமா கொடுக்கலாமா, டபுள் மைண்ட் செட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் எங்கள் ஒய்ஃப் கிட்டேயும் கால் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரி கேட்குறாங்க எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டால் அவங்க என்ன சொன்னாங்க, எழுதி கொடுங்க, எவ்வளோ பேருக்கு எழுதி கொடுக்குறீங்க, வருதோ இல்லையோ கடவுள் மேலே பாரத்தை போட்டு எழுதி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் என்ன பண்ணேன், எழுதி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதம் அப்படியே பெண்டிங்லேயே போயிடுச்சு. ஒரு 7 மாதத்துக்கு முன்னாடியே நான் எழுதிட்டேன் இந்த படத்தில்.
ஓகே, 7 months கழிச்சு தான் இது.
ஆமாம், 7 மந்த்ஸ்க்கு முன்னாடியே எழுதிட்டேன்.
ஓகே.
பெண்டிங்லேயே போயிட்டு இருந்துச்சு, அப்படியே ப்ராசஸிங்லேயே போயிட்டுருக்கேன். நான் கால் பண்ணி கால் பண்ணி அவரை ஒரு அப்டேட் மட்டும் கேட்டுப்பேன், என்ன ப்ரோ என்ன ப்ரோன்னு கேட்டால், ப்ரோ உங்களுக்கு கால் வரும் ப்ரோ, கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்க ப்ரோ, நீங்கள் இது வந்து உங்களுக்கு பெரிய ஃப்யூச்சர் இருக்குது ப்ரோ, நல்லா கிரெடிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் எனக்கு எல்லாமே இன்ஃபார்ம் பண்ணார். சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா எனக்கு ஃபோன் வருது, அவர் மூலியமாக அவர்கிட்டேருந்து ஃபோன் வருது, ப்ரோ இந்த மாதிரி சுப்பிரமணியம் சிவா சார் பேசணுமா உங்ககிட்ட? தெரியும்ல சுப்பிரமணியம் சிவா சார், இந்த நம்ம திருடா திருடி படம் எடுத்தார். அவர் பேசினார், தம்பி வணக்கம் அப்படின்னாரு. சார் வணக்கம் சார், நீங்கள் தான் எழுதுனீங்களா பாட்டு? ஆமாம் சார் நான் தான் எழுதினேன். சரிங்க தம்பி, உங்களுக்கு 2 நாளாக கால் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ராசஸிங்லேயே போயிட்டு இருக்கும்போது, ஆனால் திடீர்னு வந்து ஒரு காடு குத்த கிஃப்ட்டுன்னு தான் சொல்லுவேன் அந்த ப்ரொமோஷன் வீடியோலாம்.
அந்த ப்ரொமோஷன் வீடியோலயே நான் பார்த்த ஒரு விஷயம் என்னன்னா, என்ன ரொம்ப அட்ராக்ட் பண்ணது, நீங்க ஆக்சுவலி ஏஆர் ரஹ்மான் சார் பார்த்தாலே எல்லாருக்குமே ஒரு பயம் கலந்த ஒரு சந்தோஷம் இருக்கு. நீங்க ரொம்ப கேஷுவலா அவர்கிட்ட ஆல்ரெடி நான் பழகுன மாதிரியும் அவர் எங்க பக்கத்து வீட்டுக்காரர் மாதிரியும் ரொம்ப கேஷுவலா ஹாய் பாய் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா?
இல்லை இல்லை நான் வந்து ஆமாம், அது எதனா என்ன விஷயம்னா, நான் வந்து ஒரு கேஷுவலாக தான் எல்லாருக்கிட்டையும் அப்படி தான் பழகுவேன். பேசிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் ஒரு 2 நிமிஷம் பேசுனீங்கன்னா கூட கேஷுவலாக பழகிடுவேன் உங்ககிட்ட, புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு கேரக்டர் நான். ஆனால் எனக்கு வந்து ஒரு அட்ராக்ஷனாக இருந்துச்சு. ஓப்பன் பண்ணும்போதுன்னா 2 பேரும் உட்காந்துக்கிறாங்களே, அதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் நான் 2 பேரையும்.
ஓ, அந்த வீடியோ அப்படியே ரியலா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
ஓ ஓகே.
ஆனால் வந்து என்கிட்ட முன்னாடியே கேட்டாங்க, அவங்க வந்து சன் டிவிலேருந்து கேமராமேன் கேட்டாங்க, இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்கீங்களா தனுஷ் சாரை பார்த்துருக்கீங்களா? இல்லை இல்லை ப்ரோ அப்படின்னு. ஏஆர் ரஹ்மான் சாரை பார்த்துருக்கீங்களா? இல்லை ப்ரோ, இதான் ப்ரோ ஃபஸ்ட் டைம். சரி ப்ரோ பாருங்கள், ஆல் the best, நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு இது பண்ணி நம்மளை அனுப்புனாங்க. உள்ளே போயிட்டு நான் வந்து பாயின்னு கூப்பிட்டது வந்து ஒரு அண்ணன்ற ஸ்தானத்தில் தான் நான் அந்த வார்த்தையை கூப்பிட்டேன். ஆனால் அது வந்து எல்லாருக்குமே தப்பாக தெரியுது, என்ன அது அவ்வளோ பெரிய லெஜண்ட் அவரை போயிட்டு பாயின்னு சொல்லி சொல்கிறீங்களே, நம்ம என்ன பண்ண முடியும்? நம்மளோட இப்போ ஒரு முஸ்லீம்னா பார்த்து சலாம் பண்ணுவோம், அதுதான் நம்மளோட இது. இப்போ வணக்கம்னு நீங்கள் சொன்னீங்கன்னா வணக்கம் சார் அப்படின்னீங்க. நான் வந்து பாயின்னு சொல்லிட்டு கூப்பிட்டேன்னா ஒரு அண்ணன்ற ஸ்தானத்தில், என் கூட பிறக்காத ஒரு அண்ணன்ற அப்படி ஒரு இதில் தான் நான் வந்து பாயின்னு கூப்பிட்டேன். நம்ம தனுஷ் அண்ணனே அண்ணன் தான் கூப்பிட்டேன் நான், சரிங்களா? அண்ணன்ற அண்ணன் அவள் தான் எங்கள் அண்ணனுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஒரு கேஷுவலாக பேசினது விஷயம்.
ஸோ இதுக்கு முன்னாடி ஏதாவது சாங்ஸ் எழுதிட்டு இருந்தீங்களா?
நிறைய இருக்கு, நிறைய பண்ணியிருக்கேன். சாங்ஸ்லாம் வந்து ஒரு 3 மூவி கிட்ட பண்ணியிருக்கேன் நான். கௌதம் கார்த்திக், நம்ம கடல் பட ஹீரோ இருக்கார் இல்லையா, அவரது வந்து சிப்பாயின்னு சொல்லிட்டு ஒரு படத்தில் நடிச்சிருப்பேன். ஃபுல் படம் நடிச்சிருக்கேன். ப்ளஸ் வந்து ஒரு ஷார்ட்டில் வந்து ஒரு காலேஜ் சாங்ஸ்லாம் பாடியிருப்பேன். அதெல்லாம் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் வந்து ஒரு 13 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணது, அதுவும் ரிலீஸ் ஆகலை. ட்ரைலர்லேயே நான் இருப்பேன். பயங்கரமான அப்பயே எனக்கு செம்ம ஃப்யூச்சர். அது படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா ஆகலை, அது பெண்டிங் ஆயிடுச்சு. அந்த 13 வருஷம் பெண்டிங் கூட உங்களுக்கு இது நல்லதுக்கு தான் அப்படின்னு நினச்சி நான். எவ்வளோ பெரிய விஷயம். நம்ம
உங்க சர்க்கிள் என்ன சொன்னாங்க சாங் கேட்டுட்டு?
எல்லாருமே ரொம்ப ஹாப்பி, நல்லா இருக்குது, பயங்கரமாக எவ்வளோ பெரிய லெஜெண்டுங்க பாடியிருக்காங்களே, எவ்வளோ பேர் சிங்கர்ஸ் பாடியிருக்காங்க. சந்தோஷ் நாராயணா அண்ணாலாம் அப்பா பயங்கரமான சிங்கரு.
ஸ்வேதா மேம்
ஆமாம், ஷோ அவங்களாம் அப்பா லெஜெண்டுங்க தானே அவங்களாம் எல்லாமே. அவங்க பாடிக்கிறாங்கன்னா எவ்வளோ பெரிய விஷயம் என்னோட லிரிக்கில். அதனால வந்து எல்லாருமே ஹாப்பி, செம்ம ஹாப்பி.
நெக்ஸ்ட் ஃபேமிலி எல்லாம் கூட்டிட்டு வந்திருக்கோம். ஸோ நீங்க ரெண்டு பேரும் அரேஞ்ச் மேரேஜா லவ் மேரேஜா?
லவ் மேரேஜ் தான்.
Love marriage. உங்க லவ் ஸ்டோரி பத்தி சொல்லுங்களேன்.
கேளுங்க, அவங்கள சொல்லுவாங்க.
ஃபஸ்ட்டு வந்து எங்கள் வீட்டில் தான் மீட் பண்ணோம். எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டு தான் அவர். அதனால் வரும்போது எங்களுக்கு பழக்கமாயிடுச்சு. பார்த்து பேசி பிடிச்சிருந்தது. பாட்டெல்லாம் பாடுவாங்க. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால இம்ப்ரெஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் சொன்னோம். வீட்டில் சொன்னால் வீட்டில் ஒத்துக்கலை. அதுக்கப்புறம் ஒத்துக்குனாங்க. அதுக்கப்புறம் மேரேஜ் ஆயிடுச்சு.
ஓகே, நீங்க ஆக்சுவலி ஒரு பெயிண்டர் அப்படின்றத சொல்லியிருந்தீங்க. ஸோ பெயிண்டர் டு கவிஞர், இது வந்துக்கிட்டு டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படி ஆச்சு?
எனக்கு வந்து 10 வயசுலேருந்து கானானா ரொம்ப பிடிக்கும். கானா தான் நம்ம எப்படி சொல்லுறது, எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிடிச்சதே கானா தான். பாட்டெலாம் அதிகமாக கேட்பேன், கானா பாட்டெலாம் கேட்பேன். எப்படி சொல்கிறது, சாவுக்கு, இந்த காரியத்துக்கு, தௌசத்துக்குலாம் வந்து பாடுவாங்க. அந்த மாதிரிலாம் வந்து அதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் பாடினது. அப்போதெல்லாம் ரொம்ப பழக்கமாயிடுச்சு. சரி பாடணும் பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாட ஆரம்பித்து எழுத ஆரம்பித்து அப்படியே
உங்க ஃபர்ஸ்ட் சாங் பாடி காட்டுங்களேன்.
வாச்சால வருவேண்டி நானு, உன்னை தாண்டி டாவடிக்க ஏத்து கொடி அடிமானு, உன்னை கோசம் நான் இருக்க, நீ சிரிச்சா வளையல் சத்தம் காதில் தேனா வந்து சொட்டும், அடுத்த பிறவி ஒண்ணு எடுத்தா நீ வேணுண்டி எனக்கு மட்டும், ஒன்னா சேர்ந்து வாழலாம் ஏத்துக்குவோம் கூட, என்ன பிடிக்கலன்னு மட்டும் சொல்லிடாத, நான் மறைவேண்டி மண்ணோட.
நீங்க சொன்ன மாதிரி அந்த ஒரு சாங் வந்துக்கிட்டு அந்த சாங் நாளைக்குன்னா இன்னைக்கு நான் எழுதி கொடுத்துருவேன். மோஸ்டா இப்போ லிரிக் எழுதுறோம் அப்படின்னாலே வந்துக்கிட்டு நமக்கு கொஞ்சம் தனியா உட்காரணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இது எப்படி பண்ணா கரெக்டா இருக்கும், என்னென்ன வார்த்தைகள்லாம் ஆல்ரெடி ரிப்பீட் ஆன வார்த்தைகளே இருக்கக்கூடாது, நம்ம ரொம்ப நிறைய திங்க் பண்ணுவோம். எப்படி ஒன் டேல அந்த சாங் உங்களால முடிக்க முடியுது?
நம்ம எழுதுகிற லிரிக் எனக்கே தெரியும். நான் என்ன பண்ணுவேன்னா, மோஸ்ட்லி வந்து எந்த இடத்துல இருந்தாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி, நைட்டு தூங்கும்போது கூட தூங்கிட்டே இருப்பேன். அந்த டைமில் வந்து எனக்கு ஞாபகம் வரும். படுக்க போகும்போது அந்த தூக்கம் வரும்போது ஞாபகம் வரும். சட்டுன்னு எந்த ரெக்கார்டிங் பண்ணி வச்சுப்பேன், ரெக்கார்டிங் பண்ணி வச்சுப்பேன்.
ஃபோனில் சேவ் பண்ணி
ஏன்னா காலையில் இருந்தோன்னா மறந்துடுவேன் இல்லையா? அதனால என்ன பண்ணுவேன், சட்டுன்னு ஒரு ரெக்கார்டிங் பண்ணி டக்கு டக்குன்னு எழுதிடுவேன். அதுதான்.
திடீர்னு நைட் எழுந்துச்சு ஒருத்தர் பாடிட்டு இருந்தா எப்படி இருக்கும்?
இல்லை, நைட்டில் உட்காந்து எழுதிட்டு இருப்பேன் நான்.
எழுதிட்டு இருப்பாங்க.
பாட்டெலாம் எழுதிட்டு இருப்பேன்.
வெளியே பால்கனி மாதிரி இருக்கும், அங்கே போய் எழுதிட்டு
நான் தூங்குறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 3-4 மணி ஆகிடும். நைட்லாம் உட்காந்து பாட்டு எழுதுவேன்.
ஓகே.
பெண்டிங் நிறையா சாங் இருக்கு என்கிட்ட. அது இல்லாமல் ஒரு 3 படம் கம்மிட் ஆகிருக்கேன்.
ஒரு மெயின் விஷயம், மேம்காக நீங்க ஒரு பாட்டு பாடுனீங்க அப்படின்னு மேம் சொன்னாங்க, என் பேர் வச்சுலாம் எழுதியிருந்தாங்கன்ட்டு. அந்த பாட்டு பாடி காட்ட முடியுமா?
உன்னால தவிக்கிற உன்னால பித்து புடிச்சிட்டு அலையிற பின்னால உன் பின்னால நிலவா உன்ன நினைச்சு பார்த்துருப்பேன் வானத்துல, ஆசையன வளர்த்து வச்சு அழுவுற உள்ளுக்குள்ள, என்னோட காதலி உன்னை பர்சானாவை வச்சிருப்பேன் கண்ணுக்குள்ள, நீ என்ன மறந்து விட்டா போவேனடி மண்ணுக்குள்ள, மனச உடைச்சிட்டு நீ போவது நியாயமா, உன்னைய நினைச்சிட்டு நான் சுத்துறேன் பாவமா, என் ஒய்ஃபு செல்லம் சீக்கிரம் வாயம்மா. இது வந்து அவங்க எதனா சண்டை கிண்டை போட்டாங்கன்னா அந்த டைம்ல.
இந்த சாங்கை பாடி அவங்கள கரெக்ட் பண்ணிடுறது.
ஆமா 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 பாடுவேன், ஆமா பாடுவேன்.
கியூட். ஆக்சுவலி கானா சிங்கர்ஸ் அப்படின்னு வரும்போது நிறைய பேர் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. எப்படி அவங்க லைஃப் எப்படி இருக்கும்னு தெரியாது. நீங்க மெயினா வந்துகிட்டு உங்களுக்கு பிடிச்சதே அதுதானா, இல்ல எதனால அவங்கள ரொம்ப பிடிச்சது உங்களுக்கு?
பாடினாலே எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவங்க வீட்டுக்கு வந்து பாடுவாங்க. அந்த வீட்டில் வந்து ஒரு கேனு அந்த மாதிரி வச்சுன்னு தட்டிக்கின்னு பாடிக்கின்னு இருக்கும்போது பிடிச்சிருந்துச்சு. ஆனால் கானா சாங் நான் லைக் பண்ண மாட்டேன். இவர் பார்த்ததுனால நான் லைக் பண்ணிட்டேன். அதுலேருந்து எனக்கு பிடிக்கும் கானா சாங்லாம்.
ஸோ அவர் பாடின ரொம்ப பிடிச்ச சாங்னா அது எது?
அம்மா சாங் தான்.
அண்ட் குழந்தைங்களும் பாடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, அதுவும் வாட்டர் பாக்கெட் சாங். அவங்க சூப்பரா பாடுவாங்க.
ஆமா, நிறைய எல்லா சாங்கும் பாடுவாங்க அவங்க.
நானும் பார்த்துருந்தேன் அவங்க இன்ஸ்டாகிராம்ல அவங்க லைன் பை லைன் பாடிட்டு இருந்தது.
ஆமா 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 பாடு.
ஸோ அவங்களும் பாடுவாங்களா இப்போ? ஓகே, வாட்டர் பாக்கெட் சாங் எங்களுக்காக பாடுறீங்களா? பாடுங்க.
இருக்கிறியே ஓல கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவள கொட்டாயா, நீ இருக்கிறியே ஓல கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவள கொட்டாயா, மஜவாய் நிக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா.
ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறிய தவளை கொட்டாயா, நீ இருக்கிறிய ஓலை கொட்டாயா, சும்மா நடக்கிறிய தவளை கொட்டாயா, மஜவாய் நிக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா.
மஜாவாய் நிக்கிறிய பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா, சோஜாவா படுத்துக்குவ உன் மடியில சாஞ்சி, சும்மா வாட்டமா இருக்கிறிய waterpacketmoonji, நீ காஞ்ச மிளக போல நான் இருக்கிறேன்னு காஞ்சி, என் மனச உசுப்புரியே நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி.
ஐயோ, உங்களுக்கே டஃப் கொடுப்பாங்க போல, அவ்வளோ சூப்பரா பாடுறாங்க. அடுத்த சிங்கர் ரெடி ஆயிட்டு இருக்காங்க.
ஆமா, எல்லா பாட்டும் பாடுவாங்க. நான் எழுதுன எல்லா சாங்குமே பாடுவாங்க.
ஓகே.
ஒரு சாங் கூட பெண்டிங் இல்லை, எல்லா பாட்டுமே அப்படியே மனப்பாடமா பாடுவாங்க.
எந்த வயசுல இருந்து இவங்க பாடிட்டு இருக்காங்க?
அவங்க வந்து 3 வயசுல இருந்தே பாடுவாங்க.
ஓ, ஓகே.
3 வயசுலயே வந்து இந்த பாட்டு நம்ம அப்பீலோ சாங் வந்து ஃபேமஸ், அந்த பாட்டு பயங்கரமா பாடுவாங்க 3 வயசுலயே.
ஸோ ஆடியோ லான்ச் எல்லாருமே போயிருந்தீங்க, எப்படி இருந்தது? ஆக்சுவலி அதை பார்க்கும் போது எனக்கே கூஸ் பம்ப்ஸா இருந்தது. கண்டிப்பா உங்களுக்கும் அது மிகப்பெரிய மூமெண்ட். யோசிச்சு பாத்தீங்களா நீங்க இந்த அளவுக்கு இவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும்? இதுக்கு முன்னாடி ஏதாவது ஆடியோ லான்ச் போயிருக்கீங்களா?
இல்ல இல்ல இல்ல, இதான் first time, இதான் First time.
This is first audio launch. So எப்படி இருந்துச்சு அந்த மூமெண்ட்?
ரொம்ப சந்தோஷம் எனக்கு, ரொம்ப ஹாப்பி. ஏன்னா வந்து நம்ம ஆடியோ லான்ச்லாம் வந்து அவரே கூப்பிட்றாருன்னா எவ்வளோ பெரிய விஷயம், நம்ம அந்த ஸ்டேஜ் ஏறுறோன்னா எவ்வளோ பெரிய விஷயம். அது நான் நினச்சி கூட பார்க்கல கூப்பிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவரே கூப்பிட்டாரு.
காதர் எங்கே இருக்கீங்க, மேடைக்கு வாங்க கூப்பிட்டோன்னே எங்களுக்கு செம்ம ஹாப்பி. ஐயோ பரவாயில்ல, லாஸ்ட் டைம்ல கூப்பிட்டுருக்காங்களே, நாங்கள் முன்னாடி போகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனால போக முடியல. அனௌன்ஸ் பண்ணாங்க இவங்க பேர், நம் போக முடியல. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக அவங்களே கூப்பிட்டாங்க, கூப்பிட்டு ஸ்டேஜில் நிற்க வச்சு பேசினாங்க.
ரெஸ்பான்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு அந்த லைவ் போயிட்டு இருக்கும் போது?
வெளியே வந்து அந்த ஆடியோ லான்ச்சு, அதான் அந்த ஸ்டேஜ் ஏறிட்டு வெளியே வரேன், நிறைய பேர் ஃபோட்டோஸ் வெளியே விடலை, பவுன்சர் தான் வெளியே இட்டுன்னு வந்து விட்டாங்க. அந்த அளவுக்கு சந்தோஷமா ஆயிடுச்சு எனக்கு.
எதிர்பார்க்கவே இல்லை அவங்க இந்த அளவுக்கு போவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
ரொம்ப கஷ்டப்பட்டேன் இந்த ஃபீல்டில் நான்.
எதிர்பார்க்காத அளவுக்கு
ரொம்ப நான் படாத கஷ்டம் கிடையாது.
நைட்லாம் உட்காந்து பாட்டு எழுதுவாங்க, நானே கத்துவேன், ஏன் நைட்லாம் எழுந்து பாட்டு எழுதின்னு இருக்கீங்க, வந்து பாடுங்கன்னா இல்லை எனக்கு கிடைக்கும், எப்போனாச்சும் ஒரு வாட்டி சான்ஸ் கிடைக்கும், காமிப்பேன் அப்போ யாருன்னு அப்படின்னு சொன்னாங்க.
ரொம்ப கஷ்டம். சாவுலலாம் உட்காந்து பாடுவோம்.
அப்புறம் மேடை ஏறினோடனே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
பொதுவாகவே வந்துட்டு கஷ்டப்பட்டு தான் எல்லாருமே ஒரு ஸ்டேஜ் வராங்க. நீங்க மோஸ்ட் நான் இந்த இடத்துல ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ண, ரொம்பவே அவமானப்பட்டேன், இந்த இடம் வந்துட்டு இப்போ எனக்கு இந்த இடத்துல நான் நின்னுட்டு அதை திரும்பி பார்க்கும்போது இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, இதுக்கப்புறம் நம்ம போயிடலாம் அப்படின்னு ஒரு இருக்கும்ல. நீங்க ரொம்ப கஷ்டப்பட்ட மூமெண்ட்?
கஷ்டப்பட்டதுன்னா வந்து எப்படின்னா, நான் வந்து கானா ஃபீல்டில் தான் நிறையா கஷ்டப்பட்டேன். இந்த போயிட்டு நம்ம சாவில் போய் உட்காந்து பாடுறோம் இல்லையா, வீடியோ வீடியோ பாட விடுவாங்க. ஒரு இடத்துல காசு கிடைக்கும், ஒரு இடத்துல கிடைக்காது. ஒரு இடத்துல என்ன ஆகும்னா, நம்ம பாடி கீடி முடிச்சோடனே சண்டை கிண்டை போட்டு அந்த காசு கூட கிடைக்காது நம்மளுக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒரு வேளை சாப்பாடு கூட கஷ்டப்பட்டோம் நாங்கள்.
பொதுவா இந்த கானா இதுல போயிட்டு பாட்டு பாடினா எவ்வளோ கிடைக்கும்?
இப்போ எனக்கு வந்துச்சுன்னு வச்சிங்களேன், இப்போ தனியாக வருது எனக்கு வருது அப்படின்னா ஒரு 1500 ரூபாய் 2000 ரூபாய் எனக்கு கிடைக்கும். யாருன்னா கூப்பிட்டு போனாங்கன்னா ஒரு 1000 ரூபாய் கொடுப்பாங்க.
ஸோ 1500 ரூபாய் வச்சுட்டு அந்த ஒன் டே ஃபுல்லா நீங்க அந்த பாட்டை பாடிட்டு இருப்பீங்க.
ஆமாம் ஆமாம். இப்போ ஒரு 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா அது முடிக்கிறதுக்கு 4, 4:30, 5 மணி கூட ஆகிடும்.
எப்படி அவ்வளோ இதுவா பாடிட்டே இருக்க முடியும்?
எப்படின்னா இப்போ நான் ஒரு 2 சிங்கர் ஒரு 3 சிங்கர் போவோம், மாற்றி மாற்றி பாடுவோம். அவங்க 2 பாட்டு பாடினா நான் ஒரு 2 பாட்டு பாடுவேன். அந்த மாதிரி அப்படியே டைம் போயிடும். ஒரு இடத்துல ஓப்பன் பிளேஸாக இருக்கும், வண்டிங்கெல்லாம் போவோம் வரும். நம்ம அந்த தொண்டை வலிக்க பாடணும். காலையிலே இருந்தோன்னா தொண்டை வலி ஓவராக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
உங்க லைஃப்ல நீங்க வந்துட்டு thank you பண்ணணும், நான் இவங்களுக்கு ரொம்பவே நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு.
Thanks பண்ணணும் அப்படின்னா எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப thanks பண்ணணும்னு சொல்ல போனால் இந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு காரணமாக அந்த என் ஃப்ரெண்டு மணி, அவனுக்கு thanks பண்ணிப்பேன். அதேமாரி வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் நிஷாந்த், அவருக்கும் thank பண்ணிப்பேன். குரு பாலாஜி, அவங்களுக்கும் thank பண்ணிப்பேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்ததால் தான் எனக்கு இந்த ஒரு வாய்ப்பு, இந்த ஒரு இவ்வளோ பெரிய வாய்ப்பு கிடச்சி என் திறமையை காமிக்க முடிஞ்சுது. ஆமாம், அந்த மணி என் ஃப்ரெண்டுக்கும் மணிக்கும் ரொம்ப thanks பண்ணிப்பேன். அவனால தான் இந்த ஒரு வாய்ப்பு. என் தம்பிக்கும் thanks பண்ணிப்பேன் நான். ஏன்னா அவன் தான் வந்து எனக்கு சொன்னான்.
வீட்டிலனா எங்கள் அம்மா, எங்கள் நானி தான். அவங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க ரொம்ப எங்களுக்கு. நாங்கள் கஷ்டப்படும் போது கூட அவங்க தான் இருந்தாங்க.
அவங்க சொல்லியிருந்தாங்க லைக் அம்மாவை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, அந்த சாங் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்ட்டு. ஸோ அம்மாக்கு என்ன ஆச்சு?
அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, தொண்டையில் கட்டி அவங்களுக்கு இறந்துட்டாங்க. அம்மா இல்லை. அப்பா வந்து ஒரு 5 வயசில் இருக்கும்போதே அப்பா இறந்துட்டார். அவங்களுக்கு வந்து கட்டி இருந்துச்சு. அவங்க வந்து அப்படியே சரியாக கவனிக்காமல் விட்டாங்க. அது பெருசாகி அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டல்லையே டெத் ஆகிட்டாங்க. அப்புறம் வந்து சரியா அவங்களோட யோசனை எனக்கு அதிகமாகிடுச்சு எனக்கு. ஆனால் வந்து நம்ம ஒரு கஷ்டப்படுற டைமில் வந்து அவங்க வீட்டு வேலைலாம் செஞ்சு நம்மளை காப்பாற்றினாங்க. ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டோம் நாங்கள். அதெல்லாம் நினச்சாலே நம்ம ஒரு டைமில் அழுதுருவோம் உட்காந்து. அவங்களுக்கோசமே எழுதுனாங்க பாட்டு. கருவுல அந்த இருளுல அம்மா அழகா என்ன சுமந்த, இருக்கம்மா கொஞ்சம் உருக்கம்மா உன் உயிரையும் நீ பகிர்ந்த, அம்மா ஆறாறு பாடி தூங்க வச்ச, தாலாட்ட பாடி சிரிக்க வச்ச, என்னோடு துணை நின்று போராடி ஜெயிக்க வச்ச, அம்மா அம்மா அம்மா. வீடு விட பாத்திரத்தை தேய்ச்சி என்ன படிக்க வச்ச, என் முகத்தை பார்த்து அம்மா சந்தோஷமா நீ சிரிச்ச, என்ன நீயும் பெத்தெடுக்க கோவில் கோலம் தீ மிதிச்ச, தெய்வத்துக்கும் மேலாக தாயே உன்னை நான் நினைச்சேன். உலகமே இருண்டாலும் தாய் பாசத்துக்கு ஈடு இல்லை, அடுத்த ஜென்மம் எடுத்தாலும் பொறக்கணுமா உன் கருவுக்குள்ள, தள்ள கோதி அலங்கரிப்ப என்ன நீயும் தாளாட்டி, நடுராத்திரி நான் எழுந்தா தூங்க வெப்ப பாலூட்டி.
ஓகே, ஸோ நீங்க வந்துட்டு ரெண்டு குழந்தையோட அப்பா, ரெண்டுமே பெண் குழந்தை. ஸோ உங்க குழந்தைங்களுக்காக ஒரு சாங் தான்.
அவங்களுக்கு பிடிச்ச சாங் நான் எழுதுன பாட்டு தான். ஐயோ உன்னை பார்த்த ஜோருல நான் உந்துட்டண்டி கேருல, அழகா நடந்து வருவ வண்ணாரப்பேட்டை ஊருல, இருப்ப நீ என் தும்சமா ஒரு லுக்கு விட்ட அம்சமா, வாச்சால வாரி பேண்டி உன்னை நான் அங்கமுகமா, தில்வாலே துனியான்னு இதயத்துல வச்ச நான் எகிரி ஓட்டம் புள்ளிமான்னு நீ தான் நடி, தடுக்கன்னு படமாட்டோம் படுக்குன்னு தான் என்ன நீயும் தட்டி விட்டு என் செல்லம் போவாதடி மனசு தாங்காதடி.